அமெரிக்காவில் அரண்டுபோன முதலமைச்சர். அமெரிக்காவில் அரண்டுபோன முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். ஏறத்தாழ 25 நாட்கள் பயணிக்கின்றார். அவர் அமெரிக்காவில் தங்கியுள்ளார். ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருகிறார். வருகிற 14ஆம் தேதி நாடு திரும்புவார் என்று கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் அரண்டு போயுள்ளார் முதலமைச்சர். ஆம், அமெரிக்காவில் முதலமைச்சர் இருந்தாலும் அவருடைய நினைவுகள், செயல்பாடுகள் எல்லாம் தமிழகத்தை சுற்றியே உள்ளன என்று அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். தமிழகத்தில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நொடிக்கு நொடியாக அவருக்கு தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டது திமுகவிற்கு தலைவலியாக கருதப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நடித்த கோட் திரைப்படம் இன்று காலை வெளியிடப்பட்டது. கோட் திரைப்படத்திற்கு கிடைத்த வரவேற்பு மு.க. ஸ்டாலினை அதிர்வடைய செய்துள்ளது. சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் கோட் படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. விஜய் நடித்த படங்களிலே சிறந்த படமாக கருதப்படுகிறது. விஜய்க்கு கிடைத்த வரவேற்பு மக்கள் மத்தியில் இன்னும் செல்வாக்கை அதிகப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. கோட் படம் இன்று வெளியான முதல் நாளிலேயே கிடைத்த அமோக வரவேற்பை பார்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவில் அரண்டு போயுள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தினர் உற்சாகத்தில் உள்ளனர்.